தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த 2026 வருடம் இந்த ஜனவரி மாதம் மட்டும்? ஆல்மோஸ்ட் நாங்கள் இப்படியே ஒரு மாதிரி ஏரில் தான் இருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாரும் பார்த்தா உங்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம், உங்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம், உங்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டம்னு சொல்லி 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 கண்ணை மூடினா கூட அப்படியே பொன்மகள் வந்தாள் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் நம்ப முடியல. சும்மா கேட்க நல்லா தான் மேடம் இருக்குது அப்படின்னா ஒரு 5 மாதத்துக்கு அப்படி தான் இருக்கும். நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு முதல் ஒரு 5 மாதங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்த தடவை தான் குரு வந்து அப்பா ஓகேப்பா அப்படிம்பாரு. இன்னும் சொல்லப்போனால் பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்ர கதியில் இருக்கார். அதை கொஞ்சம் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க வேண்டிய அமைப்பாகத்தான் இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் 8ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 15 தேதி வரைக்கும் கிரகங்கள் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்க அமைப்புல தான் இந்த தடவை ஆரம்பிக்குது. அங்கிருந்த குருவோடைய பார்வை வேறு, அதுவும் வக்ர குருவோட பார்வை. பத்தாவதுக்கு செவ்வாய்க்கு சனியோட பார்வை, சனிக்கு செவ்வாயோடைய பார்வை, சனி மற்ற எல்லா கிரகங்களையும் பார்வை செய்யறதுனால ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சில விஷயத்தை அச்சீவ் பண்ண வேண்டியிருக்கும். திட்டலாம் திட்டாதீங்க, என்ன பண்ணுறது, ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் செலவுகள் எட்டி பார்க்கக்கூடிய அமைப்பாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிதே மலராக காத்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு கண்டினியூ ஒரு 3 ராசிக்கு செலவு தான். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் செலவு அதிகரிக்கிறது. ஆனால் சுப செலவாக இந்த தடவை இண்டிகேட் பண்ணும். நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வந்துட்டு ஒரு ப்ராஜெக்டுக்கான ஒரு அப்ரூவல் கிடைக்கும். இந்த மாதம் இந்த வருஷம் நம்ம இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் அப்படின்றது.